வணக்கம் மக்களே, welcome to நம்ம திருச்செந்தூர். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்று வெள்ளிக்கிழமை. இன்னைக்கு காலையில் நம்ம திருச்செந்தூர் முருகன் கோவிலில் நான் வீடியோ எடுத்த நேரம்னு பார்த்தீங்கன்னா 7:30லேருந்து 8:30க்குள்ள எடுத்தேன். நம்ம வீடியோ எடுக்கும்போது பொது தரிசன வரிசையில் பக்தர்கள் கூட்டம் ஃபுல்லாக இருந்தாங்க. அதே மாதிரி 100 ரூபா தரிசன வரிசையிலையும் பக்தர்கள் கூட்டம் ஃபுல்லாக இருக்காங்க. வீடியோ எடுத்த நேரத்தில் இருந்த பக்தர்கள் கூட்டத்தை வச்சு பார்க்கும்போது ரெண்டு தரிசன வரிசையிலையும் இன்னைக்கு சாமி பார்க்கறதுக்கு குறைஞ்சது 3 மணி நேரமாவது ஆகும். இன்னைக்கு மதியத்துக்கு மேலே சாமி தரிசனம் பார்க்க வர்றீங்கன்னா ஒரு 3 மணி போல வாங்க, பக்தர்கள் கூட்டம் கொஞ்சம் குறைஞ்சிருவாங்க. ஒரு 2 மணி நேரத்துக்குள்ள சாமி பார்த்துடலாம். நம்ம திருச்செந்தூர் முருகன் கோவில் திருக்குட நன்னீராட்டு விழா முடிஞ்சதுக்கப்புறம் 48 நாட்கள் மண்டல பூஜை நடக்கும். ஆனால் இந்த தடவை ஆகஸ்ட் 14ஆம் தேதி ஆவணி திருவிழா கொடியேறதுனால 30 நாட்கள் தான் மண்டல பூஜை அப்படின்னு கோவில் நிர்வாகத்திலிருந்தும் அமைச்சர் சேகர் பாபு அவர்களும் ஏற்கனவே அறிவிச்சிட்டாங்க. ஆனால் சமீபமாக ஒரு 2-3 நாட்களாகவே எனக்கு நிறைய பேர் ரீல்ஸ் ஷேர் பண்றீங்க. மண்டல பூஜை வந்து 37 நாள்னு ஒருத்தவங்க வீடியோ போட்டிருக்காங்க. அதே மாதிரி சில மீம் பேஜ்லையும் வந்து பார்த்தீங்கன்னா 37 நாள் அப்படின்னு சொல்லி வீடியோ போட்டிருக்காங்க. அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. மண்டல பூஜை 30 நாள் தான். மற்றும் ஒரு முக்கியமான தகவல், குயிக் ஃபாஸ்ட் தரிசனம் இருக்கு திருச்செந்தூர்ல, அது ஓப்பன் பண்ணிட்டாங்க, நீங்க வெப்சைட்ல போய் புக் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லி ஒரு மீம் பேஜ்ல மீம்ஸ் போட்டிருக்காங்க. ஆக்சுவலா இப்போ வரைக்கும் திருச்செந்தூர்ல அந்த மாதிரி எதுவுமே இல்லை. நீங்க திருச்செந்தூருக்கு வந்திருந்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி இருந்தா நம்ம சேனல்ல கமெண்ட் பண்ணுங்க. திருச்செந்தூர்ல தற்பொழுது இருக்கக்கூடியது 100 ரூபா தரிசன வரிசை, இலவச தரிசன வரிசை, மூத்த குடிமக்கள் தரிசன வரிசை, இந்த மூணு தான் இருக்கு. மற்றபடி குயிக் ஃபாஸ்ட் தரிசனம், அந்த ஆன்லைன்ல புக் பண்ணிட்டு தரிசனம் பார்க்க வர்றதுன்னு இப்போ வரைக்கும் இங்க எதுவுமே ஓப்பன் பண்ணல. ஒரு சில இன்ஸ்டா பேஜுக்கு ஒரு சின்ன வேண்டுகோள், நம்ம ஊரை பத்தி நியூஸ் போடுறீங்க, ஹாப்பியா இருக்கு. பட் கள நிலவரம் உண்மையா என்னன்னு தெரிஞ்சுட்டு நியூஸ் போடுங்க. தொடர்ந்து தகவலுக்கு நம்ம திருச்செந்தூர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. என்று அன்புடன் நம்ம திருச்செந்தூர்ல இருந்து நான் உங்கள் அகிலன்.